இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஐநாவின் முன்னாள் அதிகாரி திரு கண்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விஷால்.
உக்ரைன் ரஷ்யா போர் வந்து ஒரு 3 ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கு சார். இப்போ தற்பொழுது சூழல் நம்ம பார்க்கும்பொழுது ரஷ்யா வந்து இந்த போர்ல ஜெயிச்சிட்டதா நம்ம எடுத்துக்கலாமா? குறிப்பா
இல்லை, அப்படி எடுத்துக்க முடியாது. ரஷ்யா ஒரு பெரிய சக்தி. அந்த சக்தியினுடைய முன்னாடி யுக்ரைன் வந்து ஒரு சின்ன சக்தி. இந்த யுக்ரைனை அவர்களால், நான் இந்த போர் தொடங்கின அன்னைக்கு என்னை யாரோ பேட்டி காணும் பொழுது நான் சொன்னேன், 4 நாளில் கியவ், அதுதான் யுக்ரைனுடைய தலைநகரம், அது விழுந்துரும்னு. இன்னைக்கு 3 வருஷம் ஆயிடுச்சா அந்த போர் தொடங்கி, இன்னும் கியவ் விழலை. விழுந்திருக்கிறது என்னன்னா, அந்த கிழக்கு பகுதியில் ரஷ்யாவை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் ரஷ்யாவுக்கு எங்கெல்லாம் வந்து இராணுவ ரீதியாக ஒரு பெரிய அனுகூலம் இருக்கோ அந்த இடங்கள்ல அது வெற்றி. ஆனால் அந்த வெற்றி கூட மிகப்பெரிய உயிரிழப்புக்கு பின்னாடி வந்திருக்குன்ட்டு மேலை நாட்டு நுண்ணறிவு முகவங்கள் சொல்லுகின்றன. அதை எப்படி நம்ம நம்பலாம் அப்படின்னா, வடகொரியாவிலிருந்து வீரர்கள் வருகிறார்கள். அந்த வீரர்கள் அங்கு இருப்பதை வடகொரிய அதிபரும் ஒப்புக்கொண்டிருக்கிறார். மற்றபடி நாம படங்கள்லையும் பார்க்கிறோம், வடகொரிய சடலங்கள் வர ஆரம்பிச்சிடுச்சுன்றதையும் நான் படிக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது அப்போ உள்ளுக்குள்ள அப்புறம் நிறைய வேலை வாய்ப்புகள் புதுசாக உருவாகியிருக்கு. நிறைய பேர் இந்த போர்னால மக்கள் துன்பப்படுகிறார்கள். அவங்களுடைய ரஷ்யாவுடைய பொருளாதாரம் பெரிய, அது நிறைய எண்ணெய் இருக்கு, நிறைய வளங்கள் இருக்கு. அந்த மொத்த சக்தியவும் அது வந்து என்ன சொல்றது, அந்த ஆற்றலை அது தனதாக்கி கொள்வதற்கு இந்த போர் மிகப்பெரிய தடையா இருக்கு இல்லையா? அதனால இதுல இருந்து வரணும் அப்படின்னா, அப்போ இந்த யுக்ரைன் எப்படி இவ்வளவு சின்ன சக்தி இவ்வளவு துடிப்பா சண்டை போடுது அப்படின்னா, நீங்க உங்க வீட்டை பாதுகாத்துக்கிறதுக்காக நீங்க எப்படி உயிரை கொடுத்து சண்டை போட மாட்டீங்களா? அதை தான் யுக்ரைன் பண்ணுது. நம்பர் 1. ஐரோப்பியர்கள் முழுமையாக யுக்ரைனுடைய பின்னாடி இருக்காங்க. அமெரிக்கர்கள் அப்படி இல்லை. ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு அமெரிக்கா அப்படி இல்லை. யுக்ரைனை கை கழுவி விடத்தான் அதிபர் ட்ரம்ப் பார்க்கிறார். பைடன் இருந்த பொழுது நிறைய நிதி உதவி, ஆயுத உதவி அதெல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 250 பில்லியனுக்கு மேலே ரஷ்யாவுடைய பணம் அதை உறைஞ்சி வச்சிருக்காங்க பெல்ஜியத்தில். அதை வந்து அதை உருக்கி, அதாவது டீஃப்ரீஸ் பண்ணி அதை இவங்களுடைய உதவிக்கு, இவங்களுடைய இராணுவ தளவாடங்கள் வாங்குவதற்கு கொடுக்கலாமான்ற ஒரு எண்ணம் ஐரோப்பிய யூனியன், நேட்டோ இவங்கெல்லாம் யோசித்துட்டு இருக்காங்க.
அது இன்னும் இந்த போர் முடியாததுக்கான காரணம் இப்போ ஐரோப்பிய யூனியன் இல்லையா? அவங்களுக்கான ஒரே பயம் வந்து ரஷ்யா வந்து நம்மள ஆக்கிரமிச்சிருவாங்கன்றது தான்.
ஆமாம், இல்லை அப்படி இல்லை. யுக்ரைன் இப்போ நீங்கள் ஜெலன்ஸ்கி இடத்துல இருந்தீங்கன்னா இந்த போரை நிறுத்துறதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் வீட்டில் 6 அறை இருக்குது, அதில் 2 அறையை நீங்கள் எனக்கு எழுதி கொடுத்துடணும் அப்படின்றாங்க. அதில் ஒரு அறையை நீங்கள் பிடிச்சிட்டிங்க ஏற்கனவே, அங்கே வந்து உங்கள் ஆட்கள் இருக்காங்க, மூட்டை முடிச்சு பெட்டி படுக்கையெல்லாம் போட்டுட்டீங்க. ரெண்டாவது அறையை பிடிக்கிறதுக்கு நீங்கள் என்னோட சண்டை போட்டுட்ருக்கீங்க, நான் ஏதோ தாக்கு பிடிச்சிட்ருக்கேன். இப்போ நான் உங்ககிட்ட சண்டை போடக்கூடாது, உங்களோட ஒற்றுமையாக போகணும்னா நான் என்ன பண்ணணும்னா, நீங்கள் சொல்கிறீங்க இந்த 4 ரூம் நீங்கள் வச்சுக்கலாம், இந்த 2 ரூம் எனது, இந்த 4 ரூமில் ஐரோப்பாவிலிருந்து எந்த விருந்தினரும் வரக்கூடாது, சரிதானா? உங்கள் இது உள்ளே வந்து நீங்கள் இது 4 ரூம் உங்களுது, இங்கே அவங்க தங்கிக்கிட்டோம், அதெல்லாம் பழசு, அப்படிலாம் இனிமேல் நடக்காது. அப்புறம் நீங்கள் அவங்க வீட்டுக்கு போகிறதும் நடக்காது. நேட்டோவுக்கு நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா இன்னையோட முடிவு கட்டிடுங்க, இதெல்லாம் என்றைக்கும் சாத்தியம் கிடையாது. இதுக்கெல்லாம் நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா நாங்கள் அந்த 2 ரூம் எடுத்துக்கிறோம், நீங்கள் இந்த 4 ரூம் வச்சுங்க, நாம் எல்லாம் ஒரே வீட்டில் வாழலாம். அதுதான் ஜெலன்ஸ்கி முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு தீர்வு. அவர் அது வந்து மரணம் தான், தற்கொலை தான். அது கடைசியில் வேற வழியே இல்லைன்னா அந்த மாதிரி கொஞ்சம் இடத்த விட்டு கொடுத்து சரின்ட்டு அவர் வரலாம். ஆனால் எனக்கு அந்த மாதிரி வரக்கூடிய ஒரு எந்த விதமான எந்த தலைவரும் அந்த இடத்துக்கு வருவாங்கன்னு எனக்கு தோணலை.
இப்போ இந்த நீங்க சொல்ற வச்சு பார்க்கும்போது அப்ப இந்த போர் இன்னும் நீடிக்குமா சார்? அப்போ
எனக்கு அப்படிதான் தோணுது. ட்ரம்ப் அவ்வளவு அழைச்சி அவ்வளவு இறங்கி வந்து அவர் தனிப்பட்ட முறையில் கண்டிப்பாக எனக்கு தோணுது, அவர் பூட்டன் கிட்ட இதை நீங்கள் வரலாற்றில் நீங்களும் நானும் 2 பேரும் போவோம், இதுக்கு நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா 2 பேருக்கும் நொபேல் பரிசு கூட கிடைக்கும் சேர்ந்து அப்படின்லாம் கூட ஒரு உள்ள அவர் சொல்லியிருக்கலாம், யாருக்கு தெரியும். அதெல்லாமே வந்து ஒரு நல்ல கருத்து தான். ஏன்னா நீங்கள் ஒரு பெரிய இடத்துல இருக்கீங்க, நீங்கள் இப்போ வெற்றியை ஒரு பெரிய விலை கொடுத்து அந்த வெற்றியை அடைஞ்சிட்டு இருக்கீங்க. ஆனால் இந்த தருணத்தில் நீங்கள் போகிறோம், நான் இறங்கி வரேன், இனிமேல் இதை நான் பண்ண மாட்டேன். அவருக்கு 70 வயசுக்கு மேலே ஆகுது பூட்டினுக்கு. ஸோ இன்னும் ஒரு 10 ஆண்டுகள் அவர் நல்ல ஒரு நிலையில் இருப்பார். அவருடைய உடல் ஆரோக்கியம் இப்போவே அவரை பற்றி என்னென்னமோ சொல்கிறாங்க. அவர் ரொம்ப தள்ளி இருந்தால் எல்லாரையும் பார்க்குறாரு, கிட்ட வந்து பார்க்குமா, அதெல்லாம் இல்லை, அப்படி இல்லை, நம்ம பார்க்குறோம். அவருக்கு டபுள் இருக்குது, பாடி டபுள் இருக்குது, அது அவரல்ல இருக்கலாம். பட் அவ்வளவு பெரிய இடத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் அந்த மாதிரியாக எல்லாமே நடக்கும். அவர் சாப்பிட்ற சாப்பாடு பரிசோதிக்கப்படும். இங்கேயே வந்து அவருக்கு தனியாக அவர் சாப்பிட்ற உணவை பரிசோதிக்கிறதுக்கான எந்திரத்தையே எடுத்துக்கிட்டு அவர் கூட பயணம் பண்ணுறார் அப்படின்னு ஒரு செய்தி. அதனால் அவர் இறங்கி வந்தார்னா, அதாவது என் விக்டரி மெக்னானிமிட்டி, இப்போ அவர் வெற்றி முகத்தில் இருக்கார். இப்போ இறங்கி வந்தார்னா அது அவருடைய பெருந்தன்மையை தான் காட்டுமே தவிர வேற எதையும் காட்டாதுன்றது அந்த கருத்தை ஒருவேளை ட்ரம்ப் சொல்லியிருக்கலாம், இவங்களும் சொல்லியிருக்கலாம். ட்ரம்ப் இதை எப்படியாவது வேகமாக முடிச்சுட்டு, ஏன்னா ஒரு நாள் நான் ஆட்சிக்கு வந்தேன்னா ஒரு நாள்ல இந்த போரை நான் முடிச்சிருவேன்னு சொன்னார் அவர். இப்போ அவர் வந்து 12 மாதத்துக்கு மேலாக போகுது இல்லையா?
12 மாதம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஒரு வருடம் முடிஞ்சிச்சு.
ஜனவரி 20 வந்துச்சுன்னா ஒரு வருஷம் முடியுமா? அப்போது இன்னும் அவரால் பண்ண முடியல. இவரை அழைச்சாங்க இந்த போரை நிறுத்தணுன்றதுக்காக அலாஸ்கால. அந்த பேச்சு நல்லபடியாக போகலை. அந்த வருத்தத்தெல்லாம் அதிபர் ட்ரம்ப் சொன்னார். அவர் அதுக்கு ஒத்துக்குவார் மாதிரி தெரியலையே, அவர் வந்து அமைதியை விரும்புகிற மாதிரி தெரியலையே அப்படின்லாம். ஆனாலும் 5-6 சுற்று பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கின்றன. ஸ்டீவ் விட்காஃப் அவருடைய தனி தூதர் அவரை பலமுறை சந்தித்து பேசியிருக்கிறார். கடைசியா இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி, ஒரு 10 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன், 10 நாள் முன்னாடி ஒரு 28 அம்ச அமைதி திட்டத்தை எடுத்துட்டு போய் ஸ்டீவ் விட்காஃப் 5 மணி நேரம் அவரை சந்திச்சார். தனியா சந்திக்கல இந்த முறை. இந்த முறை அதிபர் ட்ரம்ப்பினுடைய மருமகன் ஜாரட் கூஷ்னர் அவரும் கூட போயிருந்தார். அப்போ அந்த அந்த 28 அம்ச திட்டத்தில் என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத, இந்த திட்டத்தை அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்ப்பும் அவருடைய ஆலோசகர்கள் ஸ்டீவ் விட்காஃப், அவருடைய மருமகன் ஜாரட் குஷ்னர், அப்புறம் அவரை ஒட்டி இருப்பவர்கள் சேர்ந்து உருவாக்கிய ஒரு திட்டம். இதில் ஐரோப்பியர்களுக்கு எந்த பங்கும் இல்லை. இதை எப்படி ஜெர்மனுடைய மெர்ஸ் அந்த அதிபர் எப்படி தெரிஞ்சுக்கிட்டார்னா, சான்சலர் ஃபைனான்சியல் டைம்ஸ் பத்திரிகையை படித்து தெரிஞ்சுக்கிட்டார் அப்படின்னு நம்ம அறிகிறோம். இப்படித்தான் ஐரோப்பாவினுடைய மற்ற தலைவர்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அமெரிக்க ஒரு இராணுவ அதிகாரி என்ன சொல்றாரு அதுக்கு, we don't want too many cooks, நிறைய சமையல்காரர்கள் சமையலை கெடுத்து விடுவார்கள், அதனால இந்த திட்டத்தை நாங்கள் அவங்கள சேர்த்துக்காதையே பண்ணோன்ட்டு. அதுக்கப்புறம் இவர்கள் மார்க்கோ ரூபியோ அங்கே வந்திருந்தார் ஜெனீவாவுக்கு. அவர் அங்கே சந்தித்து மேற்கு ஐரோப்பிய நாடுகளுடைய தூதர்கள், ஐரோப்பிய யூனியனுடைய தூதர்கள் அவர்களெல்லாம் சந்தித்து பேசின பிறகு ஐரோப்பிய யூனியன் தொடர்பாக, ஐரோப்பா தொடர்பான விஷயங்களை அந்த 28 அம்சத்தில் சேர்ப்பதில்லை, அதை உங்களை கலந்துக்காத நாங்கள் ஒரு முடிவெடுக்க மாட்டோம் அப்படின்ற அளவுக்கு இறங்கி வந்து, அதில் மிக முக்கியமானது என்னன்னா, இது வரைக்கும் ரஷ்யா கைப்பற்றி இருக்கிற இடங்களை யுக்ரைன் விட்டு தரணுன்றது தான் முதல்ல வந்த வரைவு. இது வரைக்கும் அது வந்து டொன்பாஸ்ன்ற இடத்துல அந்த பகுதியை, அந்த பிரதேசத்தில் கிட்டத்தட்ட ஒரு 1/3 பங்கு பிடிச்சு வச்சிருக்கு ரஷ்யா. அது முழுமையா வேணும்னு நினைக்குது. அதை முழுமையாவே நீங்க கொடுத்துருங்கன்னு ட்ரம்ப்பை கேட்டா சொல்லுவார் ஜெலன்ஸ்கிய. ஆனால் முதல்ல அப்படி, அதுக்கப்புறம் நேட்டோவில் எப்போதுமே அது சேரக்கூடாது, நேட்டோவில் சேருவதற்கு வழியே இல்லைன்ட்டு எனக்கு எழுதி தரணுன்றார். யாரு? புட்டின். ஜெலன்ஸ்கி சேரவே கூடாதுன்ட்டு. அப்புறம் பிரெஞ்சு பிரிட்டிஷ் துருப்புக்கள் யுக்ரைனை ஒட்டி யுக்ரைனுடைய பாதுகாப்புக்காக அங்கு சென்று பார்வையிடும் போக்கில் அங்கே வந்து அது வந்து அமைதி திட்டத்தினுடைய ஒரு பங்காக பிரெஞ்சு விரும்புகிறாங்க, பிரிட்டிஷ் விரும்புகிறாங்க. ஏன்னா அமெரிக்கர்கள் அவர்கள் அதிபர் ட்ரம்ப் நாங்கள் எங்கள் படைகளை அனுப்ப தயாராக இல்லைன்றார். இது ஐரோப்பிய பிரச்சனை, ஐரோப்பியர்கள் இதை கையாள வேண்டும் அப்படின்றது தான் அவருடைய எண்ணம். இதுவும் இல்லை. அதனால எங்க கிட்டேயே வரக்கூடாது. அதாவது புட்டின் என்னெல்லாம் கேட்டாரோ அத்தனையும் முதல் வரைவு அவருக்கு அளித்தது. இதை பார்த்த உடனே எல்லாருக்கும் ரொம்ப மனசு சங்கடமாயிடுச்சு. உடனே ஜெலன்ஸ்கி அப்போ தான் சொன்னார், போன ஒரு 10 நாள் இருக்கும் அந்த, ரொம்ப அழகாக சொன்னார், நாம் ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இருக்கோம். ஒன்று, நமக்கு மிகவும் வேண்டிய உலகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு வல்லரசனுடைய நட்பை நாம் இழக்க வேண்டியிருக்கோம், அல்லது நம்ம சுயமரியாதையை இழக்க வேண்டியிருக்கோம். இதுதான் அந்த அப்போ அந்த இப்போ அதெல்லாம் மாற்றி அமைத்து இந்த 5 மணி நேரத்தில் அந்த மொத்த இடத்தையும் கொடுக்கறது, அதுக்கப்புறம் நேட்டோவில் சேருவதே இல்லை, அப்புறம் பாதுகாப்பு உத்தரவாதங்களுக்காக அந்த உத்தரவாதத்தின் அடிப்படையில் பிரிட்டிஷ் பிரெஞ்சு துருப்புகள் அங்கே அமர்த்தப்படுவது, இதை பற்றியெல்லாம் வந்துட்டு அது இந்த மாதிரி எந்த விதமான ஒப்புதலும் தராமல் அதை முழுமையாக எதுனாலும் யுக்ரைன் தான் அதை ஒத்துக்கணும் அப்படின்ற அளவுக்கு இறங்கி வந்திருக்கு. அதனால தான் அந்த 5 மணி நேரத்துக்கு பிறகு அந்த பேச்சுவார்த்தை நடப்பதற்கு முன்பாகவே ஐரோப்பியர்கள் தான் ஒரு தீவிரமான ஒரு நிலையை எடுத்திருக்கிறார்கள். அதிபர் ட்ரம்ப் நமக்கு சாதகமான ஒரு நிலையை எடுத்திருக்கிறார். அதனால இந்த அமைதிக்கு ஊறு விளைவிப்பது யாருன்னா, இதுக்கு தடையா இருக்கிறது யாருன்னா ஐரோப்பியர்கள். அவர்களுக்கு ரஷ்யா மீது போர் தொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அந்த போருக்கு நான் இன்றே தயார் அப்படின்ட்டு இந்த ஸ்டீவ் விட்காஃப் ஜாரட் குஷ்னர் மீட்டிங்க்கு முன்னாடி புட்டின் சொன்னார். அப்புறம் இது 5 மணி நேரம் நடக்குது. இந்த மீட்டிங்ல அந்த 28 அம்ச திட்டத்துல முதல்ல கொண்டு வந்த திட்டமா இருந்தா அவர் என்னெல்லாம் கேட்டாரோ எல்லாம் இருந்துச்சு. இதுல அதெல்லாம் இல்லை, சிலது மட்டும்தான் இருக்கு, சிலது இல்லை. அதனால அவர் வந்து இது நாம சிலதை நாங்கள் ஒத்துக்க முடியும், சிலது அவர் கூட இருந்தவர் சொல்றார், உஷா காவுன்னு சொல்லிட்டு அவருடைய ஆலோசகர் அவர் சொல்றார், ரொம்ப வெளிப்படையா கொஞ்சம் கோவப்பட்டே சொல்லிட்டார், இதெல்லாம் எப்படி நான் எடுத்துக்க முடியும் அப்படின்ட்டு. ஸோ அந்த இடத்துல இருக்கு. அதற்கு பிறகு யுக்ரைனுடைய தனி ஆலோசகர் உமராவ்னு ஒருத்தர் இருக்கார் ஜெலன்சிக்கு, அவர் தான் அந்த முக்கியமான பேச்சாளர், அவர் தான் அவங்க தரப்பினுடைய பேச்சுவார்த்தைகளை நடத்தக்கூடிய தூதர். அவரை அங்கே ஃப்ளாரிடாவில் ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி ஜாரட் குஷ்னரும் ஸ்டீவ் விட்காஃபும் சந்திச்சு பேசியிருக்காங்க. இது வந்து ஒரு தொடக்கம்தான். அதாவது இந்த இங்கே வந்த பிறகு கூட அவர் என்ன சொன்னார், நாங்கள் நினைக்கிற மாதிரி இல்லைன்னா நாங்கள் அதெல்லாம் வந்து எடுத்துக்குவோம் அப்படின்னு புட்டின் இங்கே இருந்துக்கிட்டே கூட யுக்ரைனை பற்றி சொன்னார். நாம் என்ன சொன்னோம்? அங்கே அமைதி வரணும் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஒவ்வொரு முறை ஸ்டீவ் விட்காஃப் போய் பார்த்து பேசும்பொழுதும் 2 மணி நேரம் பேசுகிறார் குறைஞ்சபட்சம் புட்டினோட. அப்போ என்ன, எவ்வளோ விஷயங்கள் பேச முடியும், எவ்வளோ விஷயங்களை பற்றி வந்து நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும், எவ்வளோ விஷயங்களை அலச முடியும்? அதுக்கப்புறம் தான் போய் அந்த 28 அம்ச திட்டத்தை அவர்கள் குறிக்கிறார்கள்.
சார், இன்னொன்று இந்த வருகையில வந்து இந்த உக்ரைன் போர் தொடர்பா இந்தியா எதுவுமே கருத்து தெரிவிக்கல அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதற்கான காரணம் என்னவா இருக்கும் சார்?
இல்லை, நம்ம என்ன கருத்து தெரிவிக்கல, நாம சொல்லியிருக்கோமே, அமைதி வரணும், பேச்சுவார்த்தைகள் மூலமாக அமைதி எட்ட வேண்டும், போர் வந்து ஒரு தீர்வு கிடையாதுன்ற நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வரோம். அதில் நம்முடைய நிலைமை வந்து ரொம்ப தர்ம சங்கடமான நிலைமை. நம்ம மேலை நாடுகள் மாதிரி, மேற்கு ஐரோப்பிய நாடுகள் மாதிரியும் அமெரிக்கா மாதிரியும், ஒரு இன்னைக்கு இருக்கிற அமெரிக்கா இல்லை, பைடனுடைய அமெரிக்கா மாதிரி ஒரு திட்டவட்டமாக நீங்கள் ஆக்கிரமிப்பு மூலமாக படையெடுத்து ஒரு நாட்டினுடைய எல்லைகளை மாற்றக்கூடாது, மாற்ற முடியாது அப்படி தான் எல்லாரும் ஒத்துக்கிட்டு இருக்கோம். 2 உலகப் போரே அது வந்து பலவந்தமாக நாடுகளுடைய எல்லைகளை மாற்ற சில பெரும் சக்திகள் முயற்சி செய்ததுனால வந்த போர்கள். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. எதுவுமே பேச்சுவார்த்தை. இப்போ நான் உங்கள் வீட்டுக்கு வரேன் அப்படின்னா உங்கள் ஒப்புதலோடு வர்றதுன்றது வேற, உங்களை மீறி வர்றதுன்றது வேற இல்லையா? ஸோ மேலை நாடுகள், மேற்கு ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவை மிக கடுமையாக கண்டனம் செய்திருக்கின்றன. ரஷ்யா படையெடுப்புக்கு பின்னாடி 2 நாடுகள் புதிதாக மேற்கு ஐரோப்பாவிலிருந்து நேட்டோவில் உறுப்பினராக சேர்ந்திருக்கின்றன. இவ்வளவு நாள் அவர்கள் சுதந்திரமாக அவர்கள் சுயேட்சையாக எந்த பக்கமும் சேராமல் இருந்தவர்கள். ஃபின்லாண்ட், அப்புறம் இன்னொன்று ஸ்வீடன் நினைக்கிறேன். இந்த 2 நாடுகளும் அவர்கள் எந்த பக்கமும் சாராமல் அஞ்சி, இன்னைக்கு யுக்ரைன் நாளைக்கு நம்மக்கிட்டே வந்துடும். ஏற்கனவே ஃபின்லாந்து மேலெல்லாம் படையெடுத்த நாடு தான் சோவியத் யூனியன். அதனால் பக்கத்தில் இருக்குது, ரொம்ப நெருக்கமாக இருக்குது. அதனால் அவர்கள் வரலாம். அது ஒரு பெரிய பேரரசு. ஸோ இப்படி அவர்களை மாதிரி அந்த மாதிரி அச்சம் நமக்கு இல்லை. ஒன்று, நம்ம ரொம்ப தொலைவில் இருக்கோம். நாம் வந்து இங்கே இருந்துக்கிட்டு 2 பேரும் பேசி தீர்த்துக்குங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு வசதியும் ஒரு வாய்ப்பும் ஒரு நல்ல வாய்ப்பும் நமக்கு இருக்குது. அதைத்தான் நம்ம திருப்பி திருப்பி சொல்கிறோம். 2 பேர்கிட்டையும் நல்ல உறவு வச்சுருக்கோம். நம்முடைய யுக்ரைனில் அங்கே இந்த போர் நடந்தபோது இங்கிருந்து சென்றவர்களை வந்து திருப்பி இங்கே அனுப்புறதுக்கு அவர்கள் நிறைய உதவியெல்லாம் பண்ணாங்க. நமக்கு 2 பேர்கிட்டையும் செல்வாக்கு இருக்குது. குறிப்பாக புட்டின் கிட்ட நிறைய செல்வாக்கு இருக்குது. தனிப்பட்ட முறையில் நம்முடைய பிரதமர் அப்படி கூட சொல்லியிருக்கலாம், இப்படி கூட சொல்லியிருக்கலாம். அவர் தனியாக ஒரு விருந்து கொடுத்தார். அவங்க 2 பேர் மட்டுமே இருந்த அந்த விருந்து கூட ஒருவேளை ஜெய்சங்கர் வந்திருக்கலாம். அதில் அப்புறம் மொழிபெயர்ப்பாளர் இருப்பார். அப்போது அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னு சொல்லியிருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் வேண்டியதெல்லாம் சாதிச்சிட்டீங்க யுக்ரைனில், you have proven your point. என்ன நீங்கள் நிறைய இடங்கள் பிடிச்சிட்டீங்க, நீங்கள் இத்தோட பெருந்தன்மையாக விட்டு கொடுக்கலாம் வேணும்னா, நீங்கள் வரலாற்றில் ஒரு பெரிய இடத்துக்கு போயிடுவீங்க. அகண்ட ஒரு ரஷ்யாவை நீங்கள் உருவாக்க முயற்சி செய்து அதில் பெருமளவு வெற்றி கண்டீர்கள் அப்படின்ற மாதிரி தான் கிரைமியா முழுக்க உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ டொன்பாஸும் ஓரளவுக்கு எடுத்துட்டீங்க. 5ல் 1 பங்கு யுக்ரைனுடைய 5ல் 1 பங்கு ரஷ்யா பிடிச்சு வச்சிருக்கு. அதை நீங்கள், அதனால் இது போகிறோம், நிறைய பேர் உயிரிழப்பு, உயிர் சேதம் ரெண்டு பக்கமும் இருக்குது. நீங்கள் ஒரு இப்போ நீங்கள் வந்து இவ்வளோ நாள் வந்து ஒரு பெரிய போர் வீரனாக, போர் தளபதியாக இருந்தீர்கள். இனிமேல் நீங்கள் ஸ்டேட்ஸ்மேனாக உயரலாம். அந்த மாதிரி ஒரு உறவு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது சொல்லலாம். இப்போ நான் அப்படி நினைக்கிறேன், நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன், நான் உங்கள் ஃப்ரெண்டு தான் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்கலாம், பேசியிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த போர் நிற்பதில் நமக்கு நிறைய லாபம் இருக்குது. இந்த மாதிரியான அவர்கிட்ட இருந்து எந்த விதமான சங்கடமும் நமக்கு வரப்போறதில்லை. ஏன்னா பொருளாதார தடைகளெல்லாம் நீங்கிடும் ரஷ்யா மேலே. அவர்கள் இயல்பாக எண்ணெய் விற்பார்கள். நாம் அவங்க கஷ்டப்பட்ட காலங்களில் எண்ணெய் வாங்கணுன்றதுனால நமக்கு தொடர்ந்து ஒரு சின்ன சலுகை தரலாம். நாம் 40 நாட்டுக்கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறோம், ரஷ்யா கிட்ட இருந்து மட்டும் இல்லை.
ஓகே சார், இறுதியாக ஒரு கேள்வி என்ன சார், இப்போ உண்மையாகவே ரஷ்யாவுக்கு ஐரோப்பா முழுவதுமே பிடிக்கணும், ஆக்கிரமிக்கணுன்ற அந்த ஒரு எண்ணம் இருக்கா அவங்களுக்கு?
இல்லை, அப்படி இருக்கான்னு தெரியல எனக்கு. நாம் அவருடைய மனசுள்ள புகுந்து தான் போய் பார்க்கணும். அதாவது நீங்கள் இரண்டாம் உலகப் போருக்கு முந்தைய வரலாறு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்க போலண்டை ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பாக கையகப்படுத்தி வச்சிருந்துச்சு ரஷ்யா. யாரோட சேர்ந்து அப்போ வந்து ஜெர்மன் நாட்சிகளோடு அவர்கள் ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டு தங்களுடைய படைகளை அங்கே போலந்துக்கு படையெடுத்து போய் 39 நினைக்கிறேன் போய் அவங்க பிடிக்க போனாங்க. அதற்கு முன்பாக நான் சொன்னேன், ஃபின்லாண்ட்லேயோ நார்வேவோ அவர்கள் பிடித்த இடம். அங்கே அவர்கள் நியமித்த ஒரு தோல்பாவை அதிபர், அவருக்கு பேர் தான் குவிஸ்லிங். அதனால தான் நீங்கள் வந்து உங்களுடைய கைப்பாவையாக ஒருத்தரை வச்சிங்கன்னா அவருக்கு குவிஸ்லிங் என்ற பெயர் ஆங்கிலத்தில் வந்ததற்கு காரணம், இவர்கள் அங்கு வைத்த ஒரு பப்பெட் கவர்னர், பப்பெட் ரூலர், அவர் பேர், அவருடைய லாஸ்ட் நேம் குவிஸ்லிங். அதனால அவர்களுக்கு அந்த அச்சம், ஸ்காண்டினேவியாவுக்கு அந்த அச்சம் இருக்கு. ஏன்னா அவங்க ரொம்ப பக்கத்தில் இருக்காங்க. மற்றபடி ஜெர்மனிக்கும் ரஷ்யாவுக்கும் முன்னாடி போர் வந்துச்சு, உங்களுக்கு அது தெரியும். ரஷ்யா வந்து பிரிட்டனோடவும் பிரான்ஸோடவும் சேர்ந்து இரண்டாம் உலகப் போரில் அமெரிக்கர்களோடவும் சேர்ந்து ஜெர்மனியை வென்றுச்சு, அதையும் நம்ம பார்த்தோம். அந்த அச்சமெல்லாம் இருக்கலாம். ஆனால் அந்த காலத்து அந்த தலைமுறையைச் சேர்ந்தவர்கள் பல பேர் மறைஞ்சிட்டு இருப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் புட்டின் இடத்துல இருந்தேன்னா, இது ஒரு பெரிய மாபெரும் சாம்ராஜ்யம். இந்த சாம்ராஜ்யம் சோவியத் யூனியனாக இருந்தது. இந்த சோவியத் யூனியன் 15 துண்டுகளாக சிதறி போயிடுச்சு. இதனுடைய மாண்பும் மரியாதையும் பெருமையும் மங்கிவிட்டது. நான் வரலாறு என்னை இந்த இடத்துல கொண்டு வந்து வச்சிருக்கு. அந்த மீண்டு போனதில் எவ்வளவு முடியுமோ நான் மீட்டு ஒரு அகண்ட ரஷ்யாவை, ரஷ்ய மொழி பேசுகிற மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளை இந்த ரஷ்யாவோடு இணைத்து விட வேண்டும் நான் போகிறதுக்கு முன்னாடி அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் யுக்ரைன் ஒரு நாடாகவே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. அது ஒரு செயற்கையான நாடுன்னெலாம் சொல்கிறார். அதனால அது அவ்வளோதான் இருக்கும். அவர் போய் அதுக்கு மேலே போய் அவரால் பிடிக்க முடியுமானா இதை பிடிக்கிறதுக்கே அவர் ரொம்ப ஒரு பெரிய விலை தர வேண்டியிருக்கு.
மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.